கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் உங்களை அனைவரையும் வாழ்த்துகிறேன். இப்பொழுது மேய்ப்பர்களை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஆபிரகாம் பார்த்தீங்கன்னா வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட ஒரு மனுஷன். அவரோடைய மேய்ப்பர்களும் ஆடுகளும் இருந்தாங்க. ஆனால் வாக்குத்தத்தம் இல்லாத லோத்து பாருங்க, ஆபிரகாமோடு கூட பயணப்பட்டார். ஆனால் அவரோட மேய்ப்பருக்கும் ஆபிரகாமோட மேய்ப்பருக்கும் சண்டை வந்ததுனால என்ன பண்ணுறாங்க, இரண்டு பேரும் பிரிஞ்சு போயிடுறாங்க. சமபூமியான இருக்கிற இடத்த தேடி லோத்து போகிறாரு. அவரோட மனைவி பிள்ளைகளோடு சேர்ந்து அவரோட மேய்ப்பர்கள் அவர்களுடைய ஆடுகள் எல்லாவற்றையும் கூட்டிகிட்டு போகிறாரு. ஆனால் பாருங்க, அவர் வாக்குத்தத்தம் இல்லாததுனால அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செழிப்பான இடம்னு சொல்லி நம்பி கண்ணில் பார்க்கறத நம்பி அவர் போனார். ஆனால் இருக்கிறது எல்லாமே இழந்துட்டாரு. மனைவி கூட உப்பு தூணாக மாறிட்டாங்க. ஆனால் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டு அந்த வா ஆபிரகாமோட கூட இருந்த மேய்ப்பர்களையும் பாருங்க, ஆடுகளையும் பாருங்க. மனிதர்கள் தான் ஆடுகள்னு ஆண்டவர் சொல்லியிருக்கிறாரு. நீங்க எந்த மாதிரி மேய்ப்பர்களோட ஐக்கியமா இருக்கிறீங்க, அதுதான் இப்போ முக்கியமானது. நம்ம வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட ஒரு மேய்ப்பரோட இருக்கிறோமா, வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட ஒரு மனுஷனோட இருக்கிறோமா, அதுலேயே நீங்க தெரிஞ்சுக்கலாம். வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட மனுஷனோடு இருக்கிறப்போ நம்ம பாதுகாக்கப்படுவோம். இப்போ தாவீதை எடுத்துக்கங்க. ஆடு மேய்ச்சிட்டு இருக்கிறப்போ ஒரு ஆடை வந்து கரடி வந்து இந்த மாதிரி கரடிக்கிட்ட இருந்து ஆடை காப்பாத்தினாரு, சிங்கத்துக்கிட்ட இருந்து ஆடை காப்பாத்தினாரு. அப்படிப்பட்ட அதாவது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வழியும் சத்தியமும் ஜீவனுமா இருக்கிற ஏசப்பா நமக்கு துணையா இருக்கிறாரு. அவர் சொல்றாரு, நூறு ஆடுகள் இருக்குது, ஒரு ஆடு காணாம போனதுனால அந்த தொண்ணூத்தொம்போது ஆடு வனாந்தரத்துல விட்டுட்டு காணாம போன அந்த ஒரு ஆட்டை தேடி போறார். நம்ம வந்து ஒரு பிரச்சனை, ஒரு போராட்டம், நம்ம அப்படி இருக்கிற சூழ்நிலையில நம்ம அப்படி பாதுகாப்பா, நம்ம தாவீது எப்படி ஆடை பாதுகாத்தாரு, அப்படிப்பட்ட ஒரு மேய்ப்பரோட நம்ம இருக்கிறோமா? அந்த மாதிரி வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட அப்படிப்பட்ட ஒரு மேய்ப்பரோட நம்ம ஐக்கியமா இருக்கிறோமா? வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட மனுஷங்களோட ஐக்கியமா இருக்கிறோமா? அந்த மாதிரி இடத்துக்கு தான் நம்ம போறோமா அப்படின்னு நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஏன்னா அப்படிப்பட்டவங்களோட இருந்தா மட்டும்தான் நீங்க சிங்கம் கரடிங்கிறது நம்ம வந்து அது நம்ம வந்து சொல்றோம், மிருகம்னு சொல்றோம். இதே வந்து பார்த்தீங்கன்னா ஆவிக்குரிய ரீதியில ஆவிக்குரிய கண்களில் பார்த்தீங்கன்னா பிசாசு போராட்டங்களும் சரி, எப்பேற்பட்ட ஒரு உபத்திரமும் பிரச்சனையும் மனுஷங்களா இருக்கிற ஆடுகளா இருக்கிற நமக்கு வரும்போது நல்ல ஒரு மேய்ப்பர் மட்டும்தான் அவர் வந்து காப்பாற்ற முடியும். இல்லைன்னா கூலிக்காக வேலை செய்கிற மேய்ப்பராக இருந்தாங்கன்னா தான் ஜீவனை தான் பா காப்பாற்றணும்னு நினைப்பாங்களே தவிர ஆடை காப்பாற்றணும்னு நினைக்க மாட்டாங்க. ஓநாய் வரும்போது புதிய ஏற்பாட்டில் பார்க்குற ஓநாய் வரும்போது ஆடை விட்டுட்டு கூலிக்காரவங்க ஓடி போகிறத நம்ம பார்க்குறோம். இதுதான் நீங்கள் யாரோட இருக்கீங்க ஐக்கியமா? எந்த மெய்ப்பரோட வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட ஒரு மெய்ப்பரோட இருக்கிறீங்களா? நீங்கள் கொஞ்சம் சிந்திச்சு பார்த்து இதை நீங்கள் ஆண்டவரை நம்பி அவருக்குள்ளர கர்த்தருக்குள்ளர நீங்கள் ஐக்கியமாக வந்து எப்படி வாழ்வது, எப்படி இனி போகிற காலமெல்லாம் பாருங்கள், எவ்வளோ உபத்திரவமான காலம்னு நீங்கள் பார்த்து கொண்டு இருக்கிறீங்க. இந்த சமயத்தில் நம்மளுக்கு நம்மளோட பிரச்சனைகள் வந்து பிசாசு போராட்டத்தில் வர்றப்போ ஒரு கரடிக்கிட்ட இருந்து பாதுகாக்கிறவங்களா, ஒரு ஒரு சிங்கத்துக்கிட்ட இருந்து பாதுகாக்கிற அப்படிப்பட்ட தாவீதை போல ஒரு மேய்ப்பர் நமக்கு இருக்கிறாரா? ஆபிரகாமை போல வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட ஒரு மேய்ப்பரோட ஐக்கியமா இருக்கிறோமா? நீங்க கொஞ்சம் சிந்திச்சு பார்த்து அந்த மாதிரி நீங்க இருக்கிறப்ப மட்டும்தான் உங்களுக்கு வந்து நிறைவான ஒரு ஆசீர்வாதம், ஒரு பாதுகாப்பு, மெயினாக ஒரு பாதுகாப்பு. நம்மளுக்கு கண்ணுக்கு தெரிஞ்ச மனுஷங்களோட கூட சண்டை போட முடியாத காலமா இருக்கிறப்போ, கண்ணுக்கே தெரியாத பிசாசுகளோடு நம்ம போராடுறதுக்கு, நம்ம தனியா போராடுறதை காட்டிலும் இப்படி வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டவங்க, இப்படி தாவீதை போல இருக்கிற அப்படிப்பட்டவங்களோட நாம இருக்கிறப்ப தான் நம்ம ஒரு நல்ல பாதுகாப்பா, நம்மளை வேலி அடைத்து பாதுகாத்தா நல்ல ஒரு மந்தைக்குள்ள இருக்கிற ஒரு உணர்வை நம்ம பார்க்க முடியும். இயேசு கிறிஸ்து நாமத்தினால் உங்கள் அனைவருக்கும் நான் வாழ்த்துக்களை சொல்லுகிறேன். இப்பொழுது நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டன் அமுத்துங்க. இது நாங்கள் போடுற வீடியோக்களை திரும்ப திரும்ப நீங்கள் பார்க்குறதுக்கு அது உங்களுக்கு உதவியாக இருக்கும். ஆமென்.